ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிலக்கடலை பர்பி வந்து செய்கிறது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் வந்து ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்துகிட்டு நல்லா வறுக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். வறுத்துட்டு அதே கப்பில் ஒரு கப்பு சீனி, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கூட வேணும்னா போட்டுக்கலாம். கால் கப்பு தண்ணி விட்டு அதை வந்து பாகு காய்ச்சிக்கணும். பாகு வந்து ஒரு கம்பி பதம் தான் வரணும், சரிங்களா? அப்புறமா வந்து நம்ம தோடு உடச்சி அதை வந்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அடித்து எடுக்கணும். அப்புறமா கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டு ஒரு ஒரு வாட்டி கூட அடிச்சுட்டு மறுபடியும் இந்த கம்பி ப பதம் வந்திருக்கா, ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிறத அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கணும் இருக்கும். அல்லது வந்து அங்கங்கே உருண்டு உருண்டு இருக்கும், சரியா? அப்புறமா வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நெய் விட்டு அதை வந்து நம்ம தட்டில் அப்படியே அப்ளை பண்ணி வச்சுட்டு அந்த சூடோடு எடுத்து அதில் விட்டு நல்லா நெ நிரத்தி வைக்கணும். அப்புறமா தே.